Sivathathuva Sivam சேனலில் சப்ஸ்கிரைபராக இருந்து எமது ஆன்மீக மற்றும் ஜோதிட பதிவுகளை தொடர்ந்து கண்டு வரக்கூடிய அன்பர்கள் அனைவருக்கும் நன்றி தெரிவித்துக் கொள்கின்றேன். அத்துடன் வாட்ஸ்அப் மூலமாக, ஃபோன் மூலமாக எம்மிடம் ஜாதக பலன்களை முறையாக பெற்றுக்கொண்ட அன்பர்கள் அனைவருக்கும் நன்றி தெரிவித்துக் கொள்கின்றேன். இந்த பதிவில் நாம் பார்க்க இருப்பது 12 ராசிக்காரர்களும் தங்களுக்குள் ஒரு கணவன் மனைவியாக, காதலன் காதலியாக மாறும்போது அதனால் ஏற்படக்கூடிய சாதக பாதகமான நிறை குறையான விஷயங்கள் என்னென்ன என்பதை ஜோதிட ரீதியாக பார்த்து வரும். அந்த வகையில் இந்த பதிவில் நாம் பார்க்க இருப்பது ஒரு மேசராசிக்காரரும் கன்னிராசிக்காரருக்கும் இடையே கணவன் மனைவியாக அல்லது காதலன் காதலியாக உறவு ஏற்பட்டால் அந்த உறவு எப்படி இருக்கும், அதில் இருக்கக்கூடிய சாதக பாதகங்கள் நிறை குறை என்னென்ன என்பதை ஜோதிட ரீதியான பார்வையாக இந்த பதிவில் நாம் பார்க்கலாம். மேசம் மற்றும் கன்னி ராசி இடையே கணவன் மனைவியாக அல்லது காதலன் காதலியாக அமையும் போது ஏற்படும் விளைவுகள் என்று பார்க்கும்போது மேசராசிக்காரர்கள் அவர்களுடைய மேசராசி சந்திரனுக்கும் கன்னிராசி சந்திரனுக்கும் 6, 8 ராசிக்குரிய இடைவெளி உண்டாகும். எனவே இந்த 6, 8 ராசி அமைந்துள்ளதால் பல வேறுபாடுகள் இவர்களுக்குள் ஏற்படலாம். இவர்களுக்கு இடையே சமமான புரிதலும் பொறுமையும் இருந்தால்தான் பொதுவான வேறுபாடுகளை சமாளித்து இருவரும் கணவன் மனைவியாக வாழ்க்கையில் சாதகமாக நடந்து கொள்ள முடியும். அதாவது உதாரணமாக மேசராசிக்காரர்கள் உடனடியாக புதிய விஷயங்களை எடுத்துக்கொள்ளக்கூடியவர்கள், அதே போல் சீக்கிரமாக பொறுமை இழக்கக்கூடியவர்கள் வாய்ப்பு கொண்டவர்கள், அதே போல் கொஞ்சம் மேல ஆதிக்க தன்மை கொண்டவர்கள், அதாவது they will be slightly dominate. So இயந்திரம் போல் அடுத்தடுத்து போய்கொண்டே இருப்பார்கள் மேசராசிக்காரர்கள். இது போன்ற தன்மைக்குரிய ராசியாக இருக்கக்கூடிய மேசராசி. ஆனால் அதே சமயம் கன்னிராசிக்காரர்கள் பார்த்தோம்னா அவர்கள் இதற்கு நேர் எதிரான தன்மை கொண்டவர்களாக இருப்பார்கள். அதாவது புதுமையான பார்வை, அமைதியான தன்மை, கூச்சம் வெட்கம் கொஞ்சம் அதிகம் உள்ளவர்களாக இருப்பார்கள். இலக்குகளை நோக்கி பொறுமையாக நகர்பவர்கள், இளமைக்குரிய தேடல் அல்லது இயல்பாக வாழ்க்கையில் ஏற்படும் உணர்வுகளுக்கு முக்கியத்துவம் தரக்கூடியவர்களாக இருப்பார்கள். எனவே இந்த இரண்டு ராசிக்காரர்கள் கணவன் மனைவியாக ஆகும்போது மேற்சொன்ன வேறுபாடுகளை உணர்ந்து நடந்து கொள்ள வேண்டி வரும். இந்த 6, 8 ராசியாக வரக்கூடியதுனால ஒருவருக்கு இருக்கக்கூடிய அந்த எதிர்ப்பு காட்டக்கூடிய தன்மை இன்னொருவருக்கு இருக்காது. இன்னொருத்தர்கிட்ட இருக்கக்கூடிய சில விஷயத்துக்கு எதிர்த்து பார்த்து பேசக்கூடிய அல்லது எதிர்த்து காட்டக்கூடிய தன்மை இவர்கள்ட்ட எதிர்பார்க்கக்கூடாது. இந்த வேறுபாடு இந்த 6, 8 ராசியாக வருவதனால உண்டாகும். அதே போல் விதிவசத்தால் இவர்களுக்குள் காதலோ அல்லது திருமணமோ ஏற்படும் போது இவர்களுக்குள் இருக்கக்கூடிய வேறுபாடுகளை அல்லது தவறுகளை பற்றிய ஆரம்பத்திலேயே அதை பற்றி அதிகமாக பேச பேச கணவன் மனைவி உறவு பலவீனப்படும் என்பதை மனதில் வைத்து கொள்ள வேண்டும். அதே போல மேலும் கன்னிராசிக்காரர்கள் இவர்களின் வாழ்க்கையில் உறவுகளின் முக்கியத்துவம், மகிழ்ச்சி, பாச பந்தம் பற்றி மேசக்கார ராசிக்காரர்களுக்கு கற்றுக் கொடுக்க வேண்டும். அதாவது கன்னிராசிக்காரர்கள் இயல்பிலேயே வாழ்க்கையில் உறவுகளின் முக்கியத்துவம், மகிழ்ச்சி, பந்த பாசம் போன்றவற்றுக்கு அதிக முக்கியத்துவம் தருவார்கள். அது மேசராசிக்காரர்களுக்கு அவ்வளவா இருக்காது. அதை மேசராசிக்காரர்களுக்கு கன்னிராசிக்காரர்கள் கற்றுக் கொடுக்க வேண்டும். அதே போல மேசராசிக்காரர்கள் தனது வாழ்க்கை துணையான கன்னிராசிக்காரர்களுக்கு வாழ்க்கையில் அஜாக்கிரதையாக நடந்து கொள்ளாமல் சீரியஸ் அப்ரோச் வாழ்க்கையில் இருக்க வேண்டும் என்பதை கற்றுக் கொடுக்க வேண்டி வரும். அத்துடன் அனுபவத்தால் வாழ்க்கையில் ஏற்படும் பாடத்தை மறக்கக்கூடாது என்பதை ஞாபகப்படுத்தி கொண்டே இருக்க வேண்டியிருக்கும் கன்னிராசிக்காரர்களுக்கு மேசராசிக்காரர்கள். அதே போல மேசராசிக்காரர்கள் கன்னிராசிக்காரர்களின் லாப நஷ்ட விஷயங்களில் அதிகமாக தலையிடக்கூடாது. அதே போல மேசராசிக்காரர்கள் தங்களின் மன திருப்திக்காக அல்லது பிரியத்திற்காக செய்யும் செயல்களுக்கு கன்னிராசிக்காரர்கள் தடைபடுவதோ அல்லது எதிர்த்து நடப்பதோ கூடாது. அதே போல கன்னிராசிக்காரர்கள் மேசராசிக்காரர்களுடன் பழகும்போது ஆசைப்பட்டபடி இருக்க வேண்டும், அதே நேரத்தில் அது புத்திசாலித்தனமாகவும் இருக்க வேண்டும் என்று நினைக்கக்கூடியவர்கள் கன்னிராசிக்காரர்கள். அதாவது கன்னிராசிக்காரர்கள் மேசராசிக்காரர்களோடு பழகும்போது தான் ஆசைப்பட்டபடியும் இருக்க வேண்டும், அதே நேரத்தில் அது ஒரு புத்திசாலித்தனமாகவும் இருக்க வேண்டும் என்று நினைக்கக்கூடியவர்கள். ஆனால் மேசராசிக்காரர்கள் அப்படி இல்லை. தங்களுக்கு பிடித்தது எதுவோ அதை நேரடியாக பேசக்கூடியவர்கள் அல்லது நேரடியாக அணுகக்கூடியவர்கள், ஸ்ட்ரெயிட் அப்ரோச் பண்ணக்கூடியவர்கள். இதனால் இவர்களின் வாழ்க்கையில் எந்த விஷயத்திற்கு எப்படி அப்ரோச் பண்ண வேண்டும் என்பது இவர்களுக்குள் இருக்கக்கூடிய உறவுகளுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம். அதாவது வாழ்க்கையில் நடக்கக்கூடிய சம்பவங்களுக்கு, விஷயத்திற்கு, எந்த விஷயத்திற்கு எப்படி அப்ரோச் பண்ணணும் என்பது பற்றி இவர்களுக்குள் நல்ல ஒரு புரிதல் இருக்க வேண்டும், இந்த வேறுபாடு இருக்கிறதுனால. அதே போல் மேசராசிக்காரர்கள் இயல்பாகவே தலைமை பண்பும் பொறுப்புணர்வும் கொஞ்சம் கொண்டவர்கள். ஆனால் லைஃப்பில் எடுக்க வேண்டிய முடிவுகளுக்கு அல்லது நடவடிக்கைகளுக்கு நான் தான் டிசைட் பண்ணுவேன் என்பது போன்ற ஒரு ஆட்டிடியூடு மேசராசிக்காரர்களுக்கு இருக்கலாம். அந்த தலைமை பண்பு, பொறுப்புணர்வு அதிகம் இருப்பதனால லைஃப்பில் நடக்கக்கூடிய விஷயங்களுக்கு, லைஃப்பில் எடுக்க வேண்டிய முடிவுகளுக்கு நான் தான் டிசைட் பண்ணுவேன் அப்படிங்கிற அந்த ஒரு ஆட்டிடியூட் கொஞ்சம் இருக்கும். ஆனால் இது கன்னிராசிக்காரர்களுக்கு பிடிக்காது. எந்த ஒரு விஷயமானாலும் அதை கன்னிராசிக்காரர்களுக்கு தெளிவான முறையில் எடுத்துரைத்து ஒரு காதலன் காதலியோ அல்லது கணவன் மனைவி போல இல்லாமல் நண்பன் போல சகஜமாக நடந்து கொண்டு கன்னிராசிக்காரர்களுக்கு அவர்கள் தரக்கூடிய அந்த அட்வைஸையும் எடுத்துக்கொண்டு நடந்தால்தான் கன்னிராசிக்காரர்களுக்கு மேசராசிக்காரர்களை பிடிக்கும் என்பதை, அப்போதான் உறவும் நல்ல விதமாக அமையும் என்பதையும் புரிந்து கொள்ள வேண்டும். அடுத்ததாக மேசராசிக்காரர்களும் கன்னிராசிக்காரர்களும் கணவன் மனைவியாக காதலன் காதலியாக அமையும் போது ஏற்படக்கூடிய ப்ளஸ் பாயிண்ட் என்னவென்றால், மேசராசிக்காரர்கள் பொதுவாக புதிய புதிய விஷயங்களுக்கு ஏதாவது முயற்சித்து கொண்டே இருக்க ஆர்வம் உள்ளவர்கள். ஒரு எந்தூசியாசம் அவர்களிடம் எப்போதுமே இருக்கும் மேசராசிக்காரர்களுக்கு. அதே போல் கன்னிராசிக்காரர்களுக்கும் புதிய முயற்சிகள், நவீனமான விஷயங்களுக்கு ஆர்வம் காட்டக்கூடியவர்களாக இருப்பார்கள். அதே போல் ஒரு எந்தூசியாசம் அவங்கக்கிட்ட இருந்துக்கிட்டே இருக்கும்.
மேலும் ஒருவருக்கொருவர் சண்டை போட்டாலும் சரி அல்லது ஆலோசனை கொடுத்து கொண்டாலும் சரி, அட்வைஸ் பண்ணாலும் சரி, அதை அதிகமாக பேசுவது அல்லது ஆழமாக பேசிக்கொள்ளக்கூடியவர்களாக இவங்க இருவரும் இருப்பார்கள். இதனால் என்ன சார் பலன், இதனால் என்ன ப்ளஸ் பாயிண்ட் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இதனால் இவர்களுக்குள்ள இருக்கக்கூடிய பலம் அல்லது பிரச்சனைகளை பற்றிய தீவிரம் இவர்களுக்குள் நல்லா தெரிந்துவிடும். ஒரு விஷயத்தை டீப்பாகவும் ஸ்ட்ராங்காகவும் டிஸ்கஸ் பண்ணும்போது இவர்களுக்குள்ளே இருக்கக்கூடிய பலம் என்ன, யாருடைய பலம் என்ன, அதில் பிரச்சனை என்ன, அந்த பிரச்சனைக்குரிய தீவிரம் என்ன அப்படிங்கிறது ஒருவருக்கொருவர் தெரிந்து கொள்ள வாய்ப்பு உண்டாகும். அடுத்த ப்ளஸ் பாயிண்ட் என்னவென்றால், ஒருவருடைய நல்ல குணங்கள் என்ன, பலவீனமான குணங்கள் என்ன என்பதை மற்றவரை நன்றாக தெரிந்துவிட வாய்ப்பு இந்த இரண்டு ராசிக்காரர்களும் சேரும்போது உண்டாகிறது. அதனால் அதை சாதகமாக எடுத்துக்கொண்டோம் என்றால் மாதங்கள் வருடங்கள் உருண்டோட உருண்டோட ஒருவரை ஒருவர் சமாளிக்கும் ஆற்றல் இவர்களுக்குள் உண்டாகிவிடும். ஓ, இவர் இப்படித்தான், இதில் ஒரு வீக்கு, இதில் ஒரு ஸ்ட்ராங்கு அப்படிங்கிற ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் வந்து ரெண்டு பேருக்கு தரப்புக்கும் உண்டாகிறதுனால இவங்களை இப்படி சமாளிக்கணும், இவங்களை இப்படி சமாளிக்கணுங்கிற அந்த சமாளிக்கக்கூடிய ஆற்றல் இவர்களுக்குள் உண்டாகக்கூடியதாக இருக்குது. இது அவர்களுக்கு இருக்கக்கூடிய ப்ளஸ் பாயிண்ட். இப்படி நிறைய சொல்லலாம். ஆக மேசராசிக்காரர்களும் கன்னிராசிக்காரர்களும் கணவன் மனைவியாக காதலன் காதலியாக ஆகும்போது அதனால் அந்த ராசியின் தன்மை பொறுத்து என்னென்ன சாதகமான விஷயங்கள், பாதகமான விஷயங்கள், நிறை குறைகள் என்ன என்பதை பார்த்தோம். தொடர்ந்து எமது ஜோதிட பதிவுகளுக்கு ஒத்துழைப்பு தந்து வரக்கூடிய அனைத்து அன்பர்களுக்கும் நன்றி தெரிவித்து விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.